அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குமரகுருபரன் விஷ்ணுபுரம் கவிஞர் விருது விழா. இந்த விழாவின் முதல் நிகழ்ச்சியாக இறை வணக்கம் செல்வி சங்கமித்ரா, செல்வி சிவரஞ்சனி ஆகியோர் இசைப்பார்கள். அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண். மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் நின்றும் புரண்டிங்கண் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகான் கிடந்தாள் என்ன என்ன ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்ன என்ன இதே என் தோழி பரிசலோரெம்பாவாய் இதே என் தோழி பரிசலோரெம்பாவாய். ஆ.
விஷ்ணுபுரம் விருது விழாவில் சைவ பதிகத்தை பாடிச் சென்றிருக்கக்கூடிய இரண்டு செல்விகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மீண்டும் ஒரு கரவொலியின் மூலம் நாம் தெரிவிக்கலாம். உலகின் முதல் கல், உலகின் முதல் கல் கடவுள் எறிந்தது மானுடத்தின் மேல். அது ஆப்பிள் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்பிள்களுக்கு இன்றும் என்றும் விலையும் சந்தையும் ஆதரவாளர்களும் இருப்பது பற்றி கடவுள் பார்த்து கொள்ளட்டும். அவை அவரின் கற்கள் என்பதால். எனினும் உண்மையில் கல் எனப்படுவது கடவுளின் மேல் எறியப்படுவது என்பது வேதத்தில் அவர் எழுத மறந்த ஒரு வாக்கியமாகவும் இருக்கக்கூடும், எழுத விரும்பாததாகவும். ஆமீன் என்ற கவிஞர் குமரகுருபரனுடைய கவிதையோடு சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இந்த விருது விழாவிற்கு தலைமை தாங்க வந்திருக்கிற கவிஞரும் மொழிபெயர்ப்பாளருமான பெருமதிப்புக்குரிய ஆளுமை Ka.Mohanarangan அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். சிறப்புரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிற தமிழின் இளம் கவிஞர்களில் ஒருவரான மரியாதைக்குரிய மதார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இன்று காலை வரை மலையாள கவிஞராக இருந்து இன்று இந்த அமர்வுக்கு பிறகு கேரள கவிஞராக மாறியிருக்கிற மரியாதைக்குரிய கவிஞர் செபாஸ்டியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். எங்களால் ஆசான் என்று அழைக்கப்படுகிற ஆசான் ஜெயமோகன் அவர்களை அன்போடு மேடை. இன்றைய விருது விழாவினுடைய நாயகன் கவிஞர் மரியாதைக்குரிய வே.நி.சூர்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்த ஆண்டினுடைய யுவ புரஸ்கார் சாகித்ய அகாடமி விருதை பெற்ற எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமன் அவர்கள் இந்த விழாவில் கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் முகநூலில் ஒரு பகடியாக ஒரு பதிவை எழுதியிருந்தார். அவருக்கு விருது கிடைத்ததற்கு பிறகு வந்த அலைபேசி அழைப்புகளில் முதல்வன் என்ற பெயரோடு வந்த அழைப்பை அவர் வேறு எதிர்பார்ப்புகளோடு எடுத்ததாகவும் அது அகர முதல்வனாக இருந்தது பெரிய ஏமாற்றத்தை வழங்கியதாகவும் அவர் பதிவொன்றை எழுதியிருந்தார். ஆனால் இந்த மேடையில் அவரை முதல்வனே அழைக்கிறார், அகர முதல்வன் அழைக்கிறார். எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமன் அவர்களை சிறப்பு செய்வதற்கும் கௌரவிப்பதற்கும் ஒரு நினைவு பரிசனை வழங்குவதற்கும் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் மேடையில் இருக்கார். அன்போடு லோகேஷ் ரகுராமன் அவர்களை அழைக்கிறேன். இந்த ஆண்டினுடைய யுவ புரஸ்கார் விருதை பெற்ற எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமன் அவர்களை எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் கௌரவம் செய்கிறார். நன்றி. கவிஞர் குமரகுருபரனின் மறைவுக்கு பிறகு அவரது நினைவாக அவரின் பிறந்த நாளான ஜூன் பத்தையொட்டி வரும் வார இறுதி நாளில் இவ்விருது வழங்கப்படுகிறது. அவரது தோழி கவிதா சொர்ணவல்லி விருது தொகையை வழங்குகிறார். இந்த விருது பட்டயமும் ஐம்பதாயிரம் ரொக்கமும் கொண்டது. இந்த விருது சென்ற ஆண்டு முதல் ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வரும் இந்த விருதை பெற்றவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கவிஞர் சபரிநாதன் அவர்களும், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கவிஞர் கண்டராதித்தன் அவர்களும், ரெண்டாயிரத்தி பத் பத்தொன்பதாம் ஆண்டில் கவிஞர் சா துரை அவர்களும், ரெண்டாயிரத்தி இருபதில் கவிஞர் வேணு வேட்ராயன் அவர்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் கவிஞர் மதார் அவர்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கவிஞர் ஆனந்த்குமார் அவர்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கவிஞர் சதீஷ்குமார் அவர்களும் இந்த விருதினை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் கவிதை பரப்பில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய கவிஞர்கள் பலரும் இந்த விருதினுடைய வரிசையில் இருக்கிறவர்கள். இந்த விருது தொகையை வழங்குபவர் கவிஞர் குமரகுருபரன் அவர்களுடைய தோழி கவிதா சொர்ணவல்லி, தமிழினுடைய நான் பெரிதும் வாசித்து புலகாங்கிதம் அடையக்கூடிய ஒரு தமிழ் எழுத்தாளர். இப்பொழுது விருது வழங்கும் வைபவம் இடம்பெற இருக்கிறது. விருதினை கவிஞரும் மொழிபெயர்ப்பாளருமான இந்த நிகழ்வில் தலைமை வகிக்கிற Ka.Mohanarangan அவர்கள் வழங்குகிறார். விருது தொகையினை கவிஞர் செபாஸ்டியன் அவர்கள் வழங்க இருக்கிறார். இப்பொழுது விருது வழங்கப்பட இருக்கிறது. கவிஞர் மோகனரங்கன் அவர்கள் இப்பொழுது வே.நி.சூர்யா அவர்களுக்கு கவிஞர் குமரகுருபரன் அவர்களினுடைய பெயரால் வழங்கப்படும் இந்த விருதினை வழங்குகிறார்.
இப்பொழுது விருது தொகை வழங்கப்பட இருக்கிறது. இதற்கு பெரிய கரவொலி வேண்டும். கவிஞர் செபாஸ்டியன் அவர்கள் இந்த விருதினை, பணத்தொகையை வழங்குகிறார், விருது தொகையை வழங்குகிறார். சில எறும்புகள் அதை தொட்டும் வருடியும் முகர்ந்தும் சுற்றி நின்றிருக்கின்றன. யார் விட்டு சென்றிருப்பார்கள் இதை? கொஞ்சம் அசைவு வந்ததா? முழு உயிரும் போகவில்லை என்று தோன்றுகிறது. சொர்க்கத்தின் குலமேன்மையும் பகட்டும் இதை உள்ளே அனுமதித்திருக்காது. நரகத்தின் நெரிசலில் சிக்கி வெளியே வந்து விழுந்திருக்கலாம். வாழ்வெனும் பெருவெள்ள கொப்பளிப்பில் நிலையழிந்து கவிழ்ந்த தோணியில் இருந்து எப்படியோ கரைக்கு வந்து சேர்ந்ததாக இருக்கலாம். எப்படியோ போகட்டும். இதற்குள் சில எறும்புகள் அதை உரிமை கொண்டாடி கவ்வி இழுக்க தொடங்கி இருக்கின்றன. அவை அறிந்த பலங்க பல இடங்கள் உண்டு பூமியிலும் பாதாளத்திலும் என்ற கவிதையோடு தமிழ் கவிதையில் இனிமையெனும் வேப்பம் தடியை இணைத்திருக்கிற கவிஞர் வே.நி.சூர்யா அவர்களை ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
ஏற்புரை வந்து கட்டுரையாக படிக்கிறேன், அதுதான் எழுதிட்டு வந்திருக்கேன். அதான் சிறுபத்திரிக்கை முறைன்னு நினைக்கிறேன். அதான் வாசித்துறேன் வந்து. நண்பர்களுக்கு வணக்கம். நான்கைந்து நாட்களுக்கு முன்பு கரவாஜோவின் ஓவியங்களை பார்த்து கொண்டிருந்தேன். இம்முறை ஒரு அம்சம் தென்பட்டது. வன்முறை, சூது, அலறல் என எல்லாமே கரவாஜோவின் ஓவியங்களில் உறைந்திருக்கின்றன. ஆனால் கதாபாத்திரங்களின் பின்னணியில் ஏதும் இல்லை. செவ்விருட்டு அல்லது வினோதமான ஒரு வெளி மாத்திரமே. ஏதோ வேறு எங்கிருந்தோ வந்தவர்கள் போலதான் எல்லா கதாபாத்திரங்களும் அங்கு நிகழ்கின்றன. உடனே கவிதை எனும் நிகழ்வு எனக்கு ஞாபகம் வந்தது. நண்பர்களே, இங்கே நான் தூய கவிதை குறித்து பேச முற்படவில்லை. ஆனால் கவிதைக்கு கவிதையே முக்கியம் என்பதைத்தான் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். கவிதை நாம் சவாரி செய்யும் குதிரையாக மிக அரிதாகவே இருந்திருக்கிறது. வரலாற்றுக்கு கவிதையை அல்லது கலையை அடிபணிய வைக்கும் எவ்வளோ முயற்சிகளை பார்த்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். எனினும் இந்த உரையை எழுதி கொண்டிருக்கும் இந்நேரத்தில் கூட எங்கோ தொலைவில் யாரோ ஒருவன் தனது அந்தரங்கமான உணர்ச்சிகளுடன் காகிதத்தில் தனித்திருக்கும் காட்சி ஒன்று எழுகிறது. அவன், காகிதம், எழுதுகோல், உலகம் அவ்வளவு சிறியதுதான். கவிதை எல்லாவற்றையும் குறித்து பேசுவதான தோற்றம் தருவது கூட ஒரு பாவனை என்று எனக்கு தோன்றுகிறது. கவிதை எப்போதும் வேறொன்றை சொல்கிறது. உலகத்துடைய மொழியினுடைய இலக்கணம் எங்கெல்லாம் நிகழக்கூடியது என்பதை கவிதைதான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே என் வருத்தங்கள், என் சஞ்சலங்கள் கவிதைக்கு முக்கியமில்லை.
என்பதையே என் எழுதும் முறைமை சார்ந்து புரிந்து கொண்டிருக்கிறேன். எழுதிய எழுதியதை வாசித்த வாசகன் இது என்னுடையது, உங்களுடையது அல்ல என்கிறான். ஆகவே கவிதை ஈவு இரக்கமில்லாததும் கூட. இன்று லௌகிகமான அத்தனை அபிலாஷைகளையும் கவிதையின் கையில் அளிக்கலாம் என்று முயல்கிறோம். சில நேரங்களில் கவிதையும் அவற்றை வாங்கிக் கொள்கிறதுதான். பக்தி இலக்கிய காலகட்டத்தில் பக்தி, இறைமை போன்ற அம்சங்களையும் விடுதலை போராட்ட காலத்தில் தேசப்பற்று, புரட்சிகர கருத்துகள் போன்றவற்றையும் உள்வாங்கிக் கொண்டது போல. ஆனால் கவிதையிடம் எதை தன்னுள் வைத்து கொள்ள வேண்டும் என ஒரு தேர்வு இருப்பதாகவே தோன்றுகிறது. எத்தனையோ சித்தாந்தங்கள், கோட்பாட்டு விவகாரங்கள், கவிதை பெரும்பாலானவற்றை தரையில் வைத்துவிட்டதையே பார்க்கிறோம். நான் என்ன என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கவிதை மிகவும் தன்னிச்சையானது, கூடவே மிகவும் பழமையானது. மற்ற துறைகளில் எட்டப்படும் வெற்றி, திறத்தன்மை போன்ற விஷயங்கள் உந்தி தள்ளுகின்றன நம்மை. அதனால் வேகம் வேண்டும், துல்லியம் வேண்டும். ஒரு கோணத்தில் இருட்டும் வேகமும் ஒன்றுதானே. இரண்டிலும் தெள்ளத் தெளிவாக நம்மால் பார்க்க முடிவதில்லையே. அனுபவத்தின் கண்ணாடியில் நம்மை காணும் வாய்ப்பு அநேகமாக அமைவதில்லை. ஆகவே நாம் புரிந்து கொள்ளும் ஆற்றலிலிருந்து தூரம் சென்று விடுகிறோம். ஒளி உண்டாகுக என்பது என்ன? புரிந்து கொள்ளுதல் உண்டாகுக என்பதுதான். இதையொட்டி ஒரு அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நாகர்கோயில் ஒரு கடுமையான மழை நாள். நான் வழக்கம் போல குடையுடன் நடையத் தொடர்கிறேன். ஓரிடத்தில் ஈரப்பச்சை வயல்கள், மண் வாசனை, தூர மலைகள் முகில்களை உடுத்தி கொண்டு பாதிரியார் போல நின்று பார்த்து கொண்டிருக்கின்றன. காற்று அடிக்கும் தோறும் புற்கள் அலைகள் போல வருகின்றன, பின் மறைகின்றன. ஒரு கணம் நான் கடற்கரையில் இருப்பது போல ஒரு பிரமையை அடைந்தேன். பச்சை வண்ண அலைகளின் சமுத்திரம், பச்சை ஆழம், வேர்கள் அத்தனையும் மீன்களாக இருந்திருக்கக்கூடும், யார் அறிவார். மொழியின் சிறையிலிருந்து திடீரென விடுதலை அடைந்த ஒருவன் கண்ட காட்சி என்ன அழகு! ஒரு கணம் இப்படி என்னை உணரச் செய்தது எதுவோ அதன் பேரில் தாங்க முடியாத பக்தி உணர்வு ஏற்பட்டது. நான் அன்றாடம் நடக்கும் இடம் இப்படி புதிதாக மாற முடியும் எனும் சாத்தியம் சார்ந்த ஒரு நன்றி உணர்ச்சி. விசுவாசம் என்ற சொல்லும் நானும் வேறல்ல என்பது போல. வீட்டுக்கு வந்ததும் நாட்குறிப்பில் இப்படி எழுதி வைத்தேன். எந்த காரணமும் இல்லாமல், எந்த நோக்கமும் இல்லாமல் ஆழ்ந்து அவதானிக்கும் போது நம் ஆள் உள்ளத்துக்கு இன்பமும் துன்பமுமான ஒரு காதல் தருணத்தை அளிக்கிறோம். நாம் நம் ஆள் உள்ளமும் உலகமும் பிரியத்துடன் இருக்கும் பொன் நேரங்கள் அது அநேகமாக கவிதையின் பொழுதுதான். நாம் அழகை காணும் தோறும் நாம் ஆன்மாவிற்கு அருகில் சென்று விடுகிறோம். அந்த அமைதி, அந்த விழிப்புணர்வு, எவ்வளவு அழகு இது என்ற பிரார்த்தனை. நண்பர்களே, இது உடைந்த உலகம்தான். ஒரு வகையில் மர்மம்தான் நம் அன்னை, பயங்கரம்தான் நம் தந்தை. ஆனாலும் கூட நாம் நம்பலாம் அழகு நம்மை காக்கும் என்று. திகைப்பும் வியப்பும் நன்றி உணர்ச்சியின் கதகதப்பும் நிறைந்த தருணங்கள் வாழ்க. நண்பர்களே, காலத்துக்கும் கற்பனை ஆற்றலுக்குமான ஒரு கட்புலனாக கட்புலனாகாத யுத்தம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. காலம் அனைத்தையும் விழுங்குகிறது, கொள்கிறது. கற்பனை ஆற்றல் அனைத்துக்கும் உயிரளிக்கிறது, உருமாற்றுகிறது. இந்த யுத்தத்திற்கு முடிவில்லை என்பதையும் நாம் அறிகிறோம். நாம் இந்த யுத்தத்தில் ஏதேனும் ஒரு தரப்பில் நிற்க முடியுமா? இது அடிப்படையான வினா. நன்றி. ஒரு சின்ன குறிப்பு மாதிரி பேசுறேன்.
ஒரு நாலு பேரை பற்றி பர்சனலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். கோணங்கி, லக்ஷ்மிமணி வண்ணன், கண்டராதித்தன், சங்கராம சுப்பிரமணியம். இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய நான் இவர்கள் இல்லை என்றால் தோன்றுவதற்கு ரொம்ப காலம் ஆகியிருக்கும் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. இவர்களை என் தொடக்க காலத்தில் சந்திக்க முடிந்தது என் நன்னூல் நல்லூல். லக்ஷ்மி மணியனுடன் நாகர்கோவிலில் வண்டியில் பேசியபடி சுற்றி கொண்டிருந்த அந்த கொஞ்ச காலங்கள். கோணங்கியை குறித்து என்ன சொல்வது? ஒரே ஒரு கவிதையை எழுதியவனை கவிஞர் என பார்க்கும் அனைவரிடம் அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தவர் அவர். தொடக்க காலங்களில் இது என்ன மாதிரியான உத்வேகத்தை ஒரு அமைச்சரான கவிக்கு அளித்திருக்கும் என்பதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. கண்டராதித்தன், அப்புறம் சங்கராம சுப்பிரமணியன், இவரால் தான் இந்த சரியான வழிதவறல் நடந்திருக்கிறது. இல்லையென்றால் நான் வேறு எங்கோ தொலைந்து அநேக காலங்களை ஆற்றலை நான் வீண வீணடித்திருப்பேன் என்று தான் நினைக்கிறேன். எப்போதும் உடனிருக்கும் நண்பர்களை இப்போது இங்கு நன்றியுடனும் பிரியத்துடனும் நினைத்துக் கொள்கிறேன். இங்கு என் கவிதைகளை குறித்து பேசிய கவிஞர் க. மோகனரங்கன், மதார் மற்றும் ஜெயமோகன், மலையாள கவிஞர் செபாஸ்டின் அவர்களுக்கும், குமரகுருபரன் விரு விஷ்ணுபுரம் விருதினை என் கவிதைகளுக்கு அளிக்கும் ஜெயமோகன் அவர்களுக்கும், கவிதா சொர்ணவழி அவர்களுக்கும், விஷ்ணுபுரம் வாசவல் நண்பருக்கும் என் நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்.
ஏற்புரை வழங்கிய விருதாளர் வே.நி.சூர்யா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நன்றி உரை விஜயபாரதி அவர்கள் வழங்குவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு பக்கம் முடிஞ்சதோட இந்த விழாவை நிறைவு செஞ்சிருவோம். வாழ்த்து பாடல் இசைத்த செல்வி சங்கமித்ரா, செல்வி சிவரஞ்சனி இருவருக்கும் மிக்க மிக்க நன்றி. நல்ல ஆரம்பமாக அமைந்தது. விருதை ஏற்றுக்கொண்டதற்கு, இந்த கௌரவத்தை அக்செப்ட் பண்ணிட்டு இங்கே வந்ததுக்கு வே.நி.சூர்யா அவர்களுக்கு நன்றி. கவிஞர் க. மோகனரங்கன் சார் என்றைக்கு ஒரு அரங்கிலிருந்து பேசினாலும் அதுலேருந்து ஒரு அறிதல் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும் இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு. மோகனரங்கன் சார் அவர்களுக்கு நன்றி. வியப்புக்கு அளிக்கப்பட்ட உடல்தான் கவிதை அப்படின்னு ஒரு புது வரையறை இந்த அமர்வில் கொடுத்துருக்காரு செபாஸ்டியன் சார். கவிஞர் செபாஸ்டியன் அவர்களுக்கு சிறப்புரை வழங்கியதுக்காக நன்றி. இந்த அரங்கில் செபாஸ்டியன் கவிஞர் செபாஸ்டியன் அவர்களோட உரையை மொழிபெயர்த்து கொடுத்ததுக்காக ஜெயமோகன் சாருக்கும் நன்றி. சிறப்புரை வழங்கியதற்காக மறுபடியும் ஆசிரியர் ஜெயமோகன் அவர்களுக்கு நன்றி. மதார் இங்கே இல்லை, ஆனால் இங்கே சிறப்புரை வழங்கிய மதாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. வழக்கமாக இந்த அமர்வுகளில் ஜாஜா, சவுந்தர் யாராவது இந்த அமர்வுகளை எடுத்து நடத்திட்டு இருந்து நண்பர்கள் பார்த்துருப்பாங்க. அவர்களால் வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இந்த அரங்கை மொத்தமாக கையில் எடுத்துக்கிட்டு ரொம்ப உதவியாக இருந்த அகர்மதன் அவர்களுக்கு நன்றி.
காலையிலிருந்தே அமர்வுகள் நடந்துக்கிட்டே இருந்தன. பத்து மணியிலிருந்து முதல்ல சிறுகதை அமர்வு இருந்தது. ஜெயன் கோபாலகிருஷ்ணன், லோகேஷ் ரகுராமன் ரெண்டு பேரும் இந்த அமர்வில் பங்கேற்றதுக்கு நன்றி. அதை நடத்தி கொடுத்த பத்மநாபன் சார் அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக கவிஞர் கவிஞர்களின் அமர்வு இருந்தது. அதியமான், சம்யுக்தா மாயா இரண்டு கவிஞர்களையும் நெறிப்படுத்திய அந்த அமர்வை நெறிப்படுத்திய மாதார் மதார் அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக தெலுங்கு இலக்கியம் பற்றிய ஒரு அமர்வு, அனில்குமார் சர்வபள்ளி அப்புறம் பாஸ்கர் அவினேனி அவர்களோட அமர்வை ஒருங்கிணைத்து கொடுத்ததற்காக எழுத்தாளர் காளிபிரசாத் அவர்களுக்கும் நன்றி. இறுதியாக கவிஞர் செபாஸ்தியன் அவர்களுடைய அமர்வு இருந்தது. அதை நெறிப்படுத்தி கொடுத்த ஜெயமோகன் சார் அவர்களுக்கும் நன்றி. இங்கு வழங்கிய ஓவியங்கள் எல்லாமே ஓவியர் கோபு அவர்கள் வரைந்தது. அவருக்கும் மிகுந்த நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். பின்னால் இருக்கும் டிசைன்ஸ் கார்த்திக் புகழேந்தி அவருடையது, அவருக்கும் எங்களுடைய நன்றி. இந்த இலக்கிய அமர்வுகளுக்கு எப்போவுமே ரொம்ப உறுதுணையாக இருந்து இந்த அரங்கத்தை ஒருங்கமைச்சு கொடுக்குற கவிக்கோ அரங்கம் நிர்வாகிகளுக்கும் மிக்க நன்றி. இந்த அமர்வுகளை ஸ்ருதி டிவி தான் எல்லா இடத்துலையுமே வந்து பதிவு செஞ்சு எல்லாருக்குமே, இங்கே வர முடியாத எல்லாருக்குமே ரொம்ப உதவிகரமாக இருக்கிறாங்க. ஸ்ருதி டிவிக்கு மிக்க மிக்க நன்றி. ஒரு இந்த மாதிரியான ஒரு விழா ஒரு சேர்ந்திசை மாதிரி தான். இதுக்கு பின்னாடி இருந்து நிறைய பேர் லாஜிஸ்டிக்ஸ் ப பக்கமெல்லாம் நிறைய வேலை பார்த்துருக்காங்க. நிறைய நண்பர்கள், விஷ்ணுபுரம் நண்பர்கள் அனைவருக்கும், இங்கே இருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் அதற்காக ஒரு நன்றி. மோகனரங்கன் சார் பேசும்போது சொன்னார், we are on earth, there is no cure for that அப்படின்னு. இந்த மாதிரியான ஞாயிற்றுக்கிழமைகளை இந்த மாதிரியான விழாக்களோட கொண்டாட முடியும்னா நாம் அதை தாண்டி போயிடலாம்னு நினைக்கிறேன். இங்கே வந்திருந்த அனைத்து வாசக நண்பர்களுக்கும், காலையிலிருந்து இங்கே இருந்த அனைவருக்கும் நன்றி கூறி இந்த விழாவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.